அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்களின் முதன்மை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான். காலபுருஷர்களின் இதயத்தை குறிக்கக்கூடிய ஒரே ராசி இந்த சிம்ம ராசி தான். இரண்டாவது ஸ்திர ராசி அப்படின்னு இந்த ராசியை சொல்லுவாங்க. இந்த ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதத்தெல்லாம் இந்த சிம்ம ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசி வந்து ஒரு பார்வை ராசியாகும். இந்த ராசிக்கு பகலில் வலு அதிகமாக இருக்கும். பகலில் செய்கிற வேலையெல்லாம் இவங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்கு அந்த ராசியெல்லாம் நட்பு ராசியாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம், கடகம், மேசம், தனுசு, மீனம் இந்த ராசிக்காரங்களாம் பெரும்பாலும் இந்த சிம்ம ராசிக்கு நட்பு ராசியாக அமையும். மற்ற ராசிகள்லாம் பார்த்தீங்கன்னா நட்பு ராசியாக அமையறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் க குறைவாக இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய தோற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா சிறிய வயதில் கொஞ்சம் ஒல்லியான தோற்றம் இருந்தாலும் காலம் செல்ல செல்ல பார்த்தீங்கன்னா நல்ல உடல் பருமனாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அதே மாதிரி பருவத்துக்கு ஏற்ப உயரமும் இருப்பாங்க. உருண்டையான கண்களும் அழகான முகமுடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா கைகளையும் கண்களையும் அசைக்காமல் பேச மு பேசாமல் இவங்களால இருக்கவே முடியாது. இந்த கண்ணில் பேசுகிறது, கையில் பேசுகிறது, இந்த ஆட்டி ஆட்டி பேசுகிற மாதிரி தான் பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் பேசுவாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த சிம்மராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயும் இந்த மாதிரி குண அதிசயங்கள் தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதான் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை பெறணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க ரொம்ப வீரமானவங்க, நினைத்ததை சாதிக்கக்கூடியங்க, இருந்த இடத்துலையே அனைவரையும் ஆட்டி வைக்கக்கூடியங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். அஞ்சாம் நெஞ்சத்துக்கு சொந்தக்காரங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாமே இருக்கும். இவங்ககிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? சூதுவாது அறியாமல் எல்லாரையும் ரொம்ப எளிதாக நம்பிடுவாங்க. இவங்களை யாரெல்லாம் பாராட்டி பேசுகிறாங்களோ அவங்கக்கிட்ட உடனே நட்பாக பழகிடுவாங்க. அப்புறம் நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் இவங்க சந்திப்பாங்க.
அதனால தான் பெரும்பாலும் இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பிறர் பழி சொல்லுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இவங்களுக்கு பெரும்பாலும் அதனால தான் வரும். அதேமாதிரி இவங்க ஒரு தொழில்லையோ அல்லது வியாபாரத்துலேயோ எதுலையாவது இறங்கிட்டாங்க அப்படின்னா விடாமுயற்சியுடன் அதை சாதனை படைக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அமைதியான தோற்றத்தை தோற்றத்தை கொண்டவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருந்தாலும் இந்த அமைதியான தோற்றத்தை கண்டு அவ்வளோ சீக்கிரம் ஏமாந்துடாதீங்க. வீண் சண்டைக்கு போகாத வரையிலும் இவங்க ரொம்ப நல்லவங்க தான். அந் ஏதாவது சண்டைன்னு வந்துடுச்சுன்னா இவங்க வேறு மாதிரி தான் இருப்பாங்க. ரெண்டில் ஒன்று பார்த்துருவாங்க. அதுலேயுமே தனக்கு இடையூறு செய்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட அவங்கள களை எடுத்த பின்ன தான் இவங்க நிம்மதியே அடைவாங்க. தனக்கு நிகர் இல்லாதவங்க கிட்ட பழகுவதை தவிர்ப்பாங்க. பெரும்பாலும் தனக்கு யார் ஈக்குவலாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் அதிகமாக பழகக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. வாழ்க்கையில் பல தோல்விகளை கண்டாலும் இறுதியில் இவங்க வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னை போலேயே பிறரும் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பெரும்பாலும் நினைப்பாங்க. அப்படி யாராவது தன்னை போல் நடந்துக்கல அப்படின்னா அதற்காக வாதிடக்கூடியவங்களாகவும் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதனால் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையானது எப்படி அமையும்னா கொஞ்சம் திருப்தி தராத மாதிரி அமையும். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா மன வாழ்க்கை சொந்தத்தில் பெரும்பாலும் அமையாது. அந்நிய செல்ல தான் அதிகமாக மன வாழ்க்கை இவங்களுக்கு அமையும். அடங்கி ஆளும் குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதும் அதே மாதிரி கொஞ்சம் சந்தேக மனப்பான்மை இவங்களுக்கு இருக்கும். இதனால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். திருமணத்திற்கு பின் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டு குடும்பமாக வாழ்வதை விட தனி குடும்பமாக வாழ்கிறதையே அதிகம் விரும்பக்கூடியவங்களா இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு ஒரு சிலர் நினைப்பாங்க. இது பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து பார்த்து கணித்து சொன்னால் தான் அது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி திருமணத்துக்கு பின்னு தனியாக வந்துட்டாலும் குடும்பத்திற்காக தன்னுடைய கடமைகளை தவறாமல் செய்வாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டாலும் மன மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய முயற்சிகளை இந்த டைமு தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். திடீர் செலவுகளால் கையில் இருக்கிற பணம்லாம் கொஞ்சம் கரையும். அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் கொஞ்சம் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. திடீர்னு இந்த சிம்மராசி அன்பர்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. அதே மாதிரி மற்றவர்களும் கூட வீண் மனஸ்தாபம் இந்த டைம் ஏற்படும். அதனால் பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. வெளியூர் பயணங்கள்லாம் இந்த டைமு கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. புதிய முயற்சி இந்த டைமு வேண்டாம். இந்த வாரம் முற்பகுதியில் தொடங்கும் அனைத்து விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பிற்பகுதியில் செய்கிற எல்லா விஷயமும் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமண முயற்சியை பொறுமை பொறுமை ரொம்ப அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அலுவலகத்தில் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை காணப்படும். புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவங்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை அழைப்பு வரும். அதே மாதிரி எதிர்பார்த்த நல்ல சலுகைகளும் கிடைக்கும். சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக வியாபாரம் தொடங்கி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமும் தொடங்கலாம். அதே மாதிரி வாரம் முற்பகுதியில் தொடங்குனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சக வியாபாரிகிட்ட ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த டைமு காணப்படும். ஏற்கனவே உங்ககிட்ட இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணினவங்க கூட இந்த டைமு வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிரமம் பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சமாளிச்சிருவீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையாவது ஏதாவது கேட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த சலுகைகள் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ஆகிய எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த வாரம் முழுவதுமே புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதுனால இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெரியவர்களுடைய உதவி இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதனால பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வரவு படிப்படியாக அதிகரிக்கும். பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. நெருக்கடிகள் விலகும். அஷ்டம ராகுவால் உடல்நிலையில் இருந்த பாதிப்பெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நட்சத்திரநாதன் இரண்டாம் இடத்துல சஞ்சரிப்பதனால செயலில் சின்ன சின்ன நெருக்கடிகள் தோன்றும். கொஞ்சம் கவனமாக இருங்க. நினைத்ததை நிறைவேற்றிக்கொள்ள கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். லாப செவ்வாயால் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. தொழிலில் வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. அது மட்டுமல்லாமல் நவ கிரகங்களை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைய நாங்களும் நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். நீங்களும் மனமுருக வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.